சென்னை வண்ணாரப்பேட்டையில் தேவாலயத்திற்குள் புகுந்து திருமணத்தை தடுத்து நிறுத்த முயன்ற பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் வள்ளி மதுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பிரியதர்ஷினியும் நாகர்கோவிலைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய லிஜின் என்பவரும் ஒரே நிறுவனத்தில் வேலை பார்த்துள்ளனர். இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு இரண்டரை வருடங்களாக ஒன்றாக குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் லிஜினுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதுகுறித்து பிரியதர்ஷினி கொடுத்த புகாரின் பேரில் மணமகன் வீட்டாரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் பிரியதர்ஷினியின் குற்றச்சாட்டுக்கு எந்தவித ஆதாரங்களும் இல்லை என்பது தெரியவந்தது. இதனையடுத்து வண்ணாரப்பேட்டையில் உள்ள தேவாலயத்தில் லிஜினுக்கு திருமணம் நடைபெற்றது. தேவாலயத்திற்கு தனது வழக்கறிஞருடன் வந்த பிரியதர்ஷினி கூச்சலிட்டு திருமணத்தை நிறுத்த முயன்றார். திருமண வீட்டில் இருந்தவர்கள் பிரியதர்ஷினியை அங்கிருந்து செல்லுமாறு விரட்டினர். இருப்பினும் அவர் பிடிவாதமாக இருந்ததால் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. விரைந்து வந்த போலீசார் பிரியதர்ஷினியை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.